இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அடுபண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். அடுபண்டுகளா சித்திரம் போல் நான் சிரிப்பேன். போடு போடு போடு. ஆமோ மச்சான் நிப்பாட்டுங்க மச்சான். ஏன் இப்படி எல்லாம் நட்டன காலில் நிற்கிறீங்களே? ஏன் நேத்தி கடனா? எதுக்கு இப்படி பிடிச்சி வச்ச ஆளுக்கு மாட்டிக்கிறேன்? என்ன ஒரு ஒரு மாதிரி குரு குரு குருன்னு பார்க்குறாரு. நம்பி கூட்டத்துக்குள்ள இறங்கலாமா? ஏன் மச்சான்? என்னது சூப்பரா தெரியும்டா, அப்புறம் தாண்டி தெரியும். சாமி, ஓ சாமி அழைக்கத்தான் நீ கூப்பிட்டீங்களா? என்னது சேனை கருப்பு, சோனை கருப்பு கீழே தெருவில் வந்து கொண்டு இருக்கிறது. அனைவர் ஏன்டா கீழே தெருவில் வந்திருக்கு சொல்லுடான்னா சொல்லிட போறேன்.
சோனை கருப்பணசாமி ஐயனார் கோவிலுக்கு வந்துவிட்டதால் கிராம பொதுமக்கள் அனைவரும் மந்தியத்திடலுக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சோனை கருப்பணசாமி கீழ ஐயனார் கோவிலுக்கு வந்துவிட்டதால் பொதுமக்கள் அனைவரும் மந்தியத்திடலுக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இதை வாயில சொல்லியிருந்தா நான் சொல்லியிருக்க போறேன். மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன் மாமா. என்னடா என்னடா எல்லாம் வாயில வச்சுட்டு உட்காந்துருக்கிறிய? மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரவும் இல்ல. அடிபண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சே, அடிபண்டுகளா மல்லிகை பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமா அதேதான். ஆ போடு. தா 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 தா. ஐத்த வருவாருன்னு ஆசையோட. ஐயோ மாமா என்னையா தொட விட மாட்டேங்கிற? ஐயா நீ இங்கதான் உட்காந்துருக்கியா? உருளைக்கிழங்கு மாதிரி உட்காந்துருக்கிற. அடியே எங்க என் புருஷனோட பொண்டாட்டி விஜய் டிவில ஒருத்தி வேலை பார்த்தால எங்க? விஜய் டிவில இருந்து வந்தேன் நாள்கள் எங்க வந்த மதுவாரா? அடியே வந்துட்டியாடி? எல்லாரும் அதே கேஸ் தான் உரிச்சிருவேன். எப்படி?
ஏய், எதையாச்சும் உரிக்கிறோம்னா அங்க ஓரமா போய் உரிச்சிட்டு வா.
ஏய், என்ன நான் என்ன சமய வேலைக்கா வந்திருக்கேன்?
அப்புறம் எதை உரிப்பேன்னு சொல்ற?
ஒன்னே தோல் தோலா உரிச்சிருவேன்டி.
யாரு பாப்போமா?
எதுக்கு தெரியுமா நான் இங்க வந்திருக்கேன்?
எதுக்கு?
ஒன்னே இன்னைக்கு ரெண்டுல ஒரு சேதி பார்க்காம விட மாட்டேன்டி.
ஏய், நான் நாளையுமே பார்க்கலாம்னு தான் வந்திருக்கேன்.
நாளையும் பார்க்க வர்றியா?
ஆமா.
ரெண்டுல இருந்து நாளுக்கு போக முடியும். இது யாரு தெரியுமாடி?
யார் அது?
இவர் தாண்டி என் ஒரிஜினல் மாமா.
ஒரிஜினலா?
ஆமா, உள்ளதுலயே என்னைய நாலு வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
என்ன சொல்ற? அப்படியா? சரி.
எனக்காக அந்த கடலை கொள்ளைய எழுதி வச்சாரு மனுஷன்.
கடலை கொள்ளையா?
இப்ப காலை பொளந்துகிட்டு உட்காந்துருக்காரு.
ஆமா, அப்புறம் உன்னைய வச்சிருந்தா அதானே கதி.
நல்லா இருக்கீங்களா? இத என்ன உருளைக்கிழங்கு மாதிரி உட்காந்துருக்கிறிய? சமயக்கார மாமா மாதிரி இருக்கிய. எங்க நம்ம அக்கா? அங்க அக்கா
வேலைக்கு
வேலைக்கா?
அக்காவை வீட்டுல விட்டுட்டு வந்திருப்பாரு.
வேலைக்கு நீ விட்டுட்டு நீ எதுக்கு அங்க வந்த? என்னைய பாக்குறதுக்கு? ஐயோ, என்னைய பாக்குறதுக்கு வந்திருக்காரா நம்ம மனுஷன். இவர் என்ன சோட்டா பீம் மாதிரி நிக்கிறாரு இருந்தாலு. அடியா ஆத்தாடி ஆத்தா,
ஐயையே, ஒரு முடி கூட இல்லையே.
நீ எந்த ஒரு கேஸ்ன்னு தெரியலையே.
யாரு?
இந்தா எப்படி நிக்கிறாரு பாத்தியா?
இல்ல, பக்கத்து தெருவா தான் இருக்கும்.
நான் இதுக்குள்ள நான் நடந்து போறேன்னு வச்சுக்கீங்க, என்னைய கங்கு கங்கா பிச்சிருவாங்க போல் இருக்குடி.
ஆமா ஆமா ஆமா.
ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐத்தா வரவும் இல்ல. அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சே, அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு. ஆமா, அடே அப்பா. ஏய் ஏய் ஏய்,
ஏ, ஆட்டம் நல்லா பலமா இருக்கடி.
ஸ்டெப்ப பாத்தியா? அடியே அப்படி அப்படி சர்க்கஸ்.
ஆ, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஆ, ஆமா ஆமா.
அடே அப்பா.
ஆத்தாடி, ஏ நல்லா இருக்கு ஆத்தாடி.
ஏய் ஏய் ஏய், அதான் இத்தா இத்தா ஏ இத்தா ஏ இத்தா ஏ இத்தா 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 இத்துக்கு திந்துக்கு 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 திந்துக்கு.
ஐயோ,
போடு போடு போடு. இது இரு இரு, டவுசர் டவுசர் போட்டிருக்கியா?
ஏய் இந்தாடி, ஏய் இந்தாடி, ஏய்
ஹலோ
நீ பாட்டுக்கு இந்த ஆட்டம் ஆடுற, அவுத்துட்டு விழுந்துச்சுன்னா அப்ப போயிரும் எல்லாம்.
அது அவர்றத விட.
ஏ
ஏய் ஐயோ,
ஐயா, நாளைக்கு மீடியாவில் வர போறாரு ஐயா.
இறங்கியா முதல்ல?
ஆமா, ஆடணும்னு அப்படியே நின்னுற போகுது.
டவுசர் போட்டிருக்கியா? டக்குன்னு தூக்கிட்டாண்டி இருந்தாரு.
பொம்பளை சன்ன பூரா உட்கார்ந்துருக்கு. என்ன ஏன் தூக்குறியல?
ஐயோ ஐயோ, இவர் யாரு தெரியுமா?
ஆ, யார் அது?
இவர் தான் என் ஒரிஜினல் ஐத்தியம் ஜிம்னாஸ்.
ஐத்தேன்.
எங்க நீ சேராத மங்களம் மாதிரில இருக்க, எதுலையுமே சேர்த்து இல்லாத ஆள் மாதிரில இருக்க.
ஏன்
ஆமா.
ஏன் தெரியுமா நீ பார்த்தோன்னே ஆட்டம் போட்டாரு?
ஏன் அப்படியா?
ஒரிஜினல்.
உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆகுதோ?
அப்படி ஜிம்னாஸ்டிக்லாம் வளைஞ்சாரு பத்தியா?
ஆமா ஆமா.
ஜிம்னாஸ்டிக்ல வேலை பார்த்தவர் இவரு.
சரி சரி. பல்
எனக்காக அந்த பணம் கொள்ளையே எழுதி வச்சாரு மனுஷன்.
பல்லு நல்லா அழகா இருக்கடி.
அடைச்சது சோட்டா பீம் கேஸு. என்னது?
முடி கொட்டி போச்சு கொஞ்சம்.
எங்க நம்ம நம்ம அக்கா எங்க?
இல்லைனா இல்லைனா
அந்த சாப்பிட்டுக்கு இருக்கு.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, வரும்.
ஓ, அங்க அங்க சாப்பிட விட்டுட்டு இங்க வந்து குத்தாட்டம் போடுறியா நீ?
வந்தா தெரியும் அப்புறம் ஆட்டம்லாம். ஆமா ஆமா
எவ்வளவு பெரிய ஆளு நீ.
கோச்சிக்காதே, உங்களை பார்க்கத்தான் வந்தேன்.
என்னைய பார்க்கத்தான் வந்தியா?
ஆமா.
ஏ ஆத்தாடி, என்னைய பாக்குறதுக்காண்டி வந்திருக்காண்டி இந்த மனுஷன்.
கொஞ்சம் ஆசைப்பட்டேன்.
எது ஆசைப்பட்டா?
ஆமாம், உங்கள் முகத்தை பார்த்தோன்னே
இன்னும் சத்த நேரத்தில் கழட்டி வச்சிருவேன், ஆசையில மண்ணு விழுந்துரும்.
அதான் அதாடி என்ன லைட்.
ஐயோ,
ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
ஏண்டி உனக்கு ஏண்டி பயமா இருக்கு?
ஏன்டி நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தோன்னு லைட்டை பூரா நிப்பாட்டிட்டாங்க?
தெரியல. நாங்க அந்த கேஸ் கேஸ் அந்த கேஸ்ல வருதுல.
சரி சரி.
ஆட்டம் வந்து உன் ஆட்டமும் என் ஆட்டம் பிடிச்சிருக்கு. உன் ஆட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமா
உன் ஆட்டம் இங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. எங்க எங்க வேலை பார்த்த நீ? வேலையே பார்க்கல. என்ன அப்படி? நாராயணா நாராயணா நமச்சி வாயா.
ஆமா.
ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன், ஐத்தா வர பூவும் இல்ல. அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சு, அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சு. போடு போடு போடு. ஆமா, அதேதான் அதேதான். சுத்தி சுத்தி ஆடு. ஏய் ஐயா, நாங்க அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல எலிக்குட்டி மாதிரி உக்காந்துருக்கிறிய. நாங்க ஆடாத ஆட்டம் உள்ள பத்து வயசுல பல்லாங்குழி ஆடையில நல்லா இருக்கிறியா நீங்க?
ஏ இருடி, ஏ இரு இரு நிமிஷம். எல்லாரையும் முதல்ல உட்கார சொல்றாங்க.
எல்லாம் உட்காருவீங்களா?
அம்மா பின் பின்னாடி நிக்கிற ஆளெல்லாம் தெரியலையா?
உக்காருங்க. யாருக்கும் தெரியலையா? உக்காருங்க உக்காருங்க, சுத்தி சுத்தி உக்காருங்க.
ஆமா, கீழே கொஞ்சம் உட்கார சொல்லி சொல்றாங்க.
என்ன கண்ணுலாம் கலங்குது உனக்கு? விட்டு விட்டு எடுக்குது இங்கே வேற. உட்காருங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அப்படியே உட்காருங்க. ஈரமா இருக்கோ? படுதா படுதா இடுதாவ. மைக்கை சேஞ்ச் பண்ணி விடு மாமா. உட்காரு.
மைக்ல சொல்லுங்க, நீங்க உட்கார சொல்லு சொல்லு.
அதான் மைக்கை ஆன் பண்ணுவான். என்னடா
ஈரமா இருந்த ஈரமா இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளியா உட்காருங்கம்மா.
உக்காருங்க,
எல்லாரும் உட்காருங்க, கீழே உட்காருங்க உட்காருங்க.
சத்த நேரம் உட்காருங்க. நல்லா இருப்பேன் உங்க காலில் விழுகிற. உட்காருங்க உட்காருங்கம்மா. ஐயோ உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி.
ஐயா உட்காருங்க ஐயா. அம்மா உட்காருங்க அம்மா.
கிடைக்கிற பொட்டலை பார்த்து உக்காருங்க சாமி.
ஆமா
உங்களை நம்பிதான் ஊரு விட்டு ஊர் வந்திருக்கோம்.
ஆமா ஆமா,
இந்த கச்சேரி நடந்தா தான் நாளைக்கு கொண்டே குழு காசு கட்டலாம்.
கட்ட முடியும்.
இல்லைன்னா எங்க அம்மா என்னைய ரெண்டு ஒரு பாத்துரு.
ஆமா ஆமா.
அதுவும் ஏகப்பட்ட குழு வாங்கி வச்சிருக்கு.
என்ன அது குழுவு?
உக்காந்துருக்க சொசைட்டியில தாண்டி.
சரி சரி.
அத்தா நீ எல்லாம் குழுவிலே சேர முடியாது. இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல.
ஏன்
கூட வர்றதுக்குடி.
இழுத்துக்கிட்டு கிடக்கோ?
ஏய் தட காத்திரமா நிக்குது, இழுத்துட்டு கிடக்குதா?
சரி சரி.
இது யாரு தெரியுமாடி?
யார் அது?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
எது?
மூத்த அக்கா நக்குமாடி. டேய்
பேரு நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆ ஆமா.
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரு?
ஏழு பேரு.
ஏழு பேரா? நீ எத்தனாவது ஆளு?
நான் நடுவுல ஆளு. இது மூத்த அக்கா நக்குமா, சின்ன அக்கா சிம்பிரி அந்த வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காரு.
அப்படியா? ஆ ஆஹா,
எப்படி இருக்குது பத்தியா?
என்ன ஒரு சீல துணியை பூரா வாய்க்குள்ள விட்டுருச்சா, என்ன காரணம்?
தெரியலையே. ஏன் அப்படி சீல துணியை வச்சு பொத்திக்கிட்டு நிக்கிற? பாரு எப்படி அழகா பேசணும் பாரு. என்ன உண்டியல் மாதிரி இருக்கு வாய்.
ஐயோ, நீ வாட்டுக்கு மைக்கள்ளி மைக்க உள்ள விட்டுற.
இங்க பாரு, அந்த இருக்கால்ல, அவளுக்கும் எனக்கும் வாக்கியா தகராறு.
ஆ ஆமா.
இப்ப நான் அவளை மேடையில போட்டு இழுத்து அடி அடின்னு அடிப்பேன்.
யாரு என்னைய?
ஆமா,
உன்னைய போட்டு மிதிச்சே போடுவேன். ஆமா.
யார மிதிப்ப?
யார நீ மிதிப்ப?
என்ன மிதிப்பியா?
அப்ப நீ என்ன இழுத்து போட்டு அடிப்பியோ?
உனக்கு அவ்வளவுதாண்டி.
ஏய் போடி போடி வெக்க கட்ட சிரிக்கி.
அடிப்போடி வீணா போனவள, அடிப்போடி நார சிரிக்கி, அடிப்போடி முக்கால் ரூபாய்க்கு போனவள,
ஏய் பொடி எடுவட்ட சிரிக்கி. பொடி எடுவடாத சிரிக்கி. பொடி சந்துல நின்னவள.
சந்துலையா, அடிப்போடி பொந்துல நின்னவள, அடிப்போடி அந்த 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 தெருவுல நின்றவள, அடிப்போடி காட்டு கருவையில நின்னவள, அடிப்போடி ஒன்னாறு ரூபாய்க்கு போனவள.
ஆமா. ஏ பொடி ரோட்ல நின்னவள. பொடி கரும்பு கொள்ளையில நின்னவள. பொடி வாழை கொள்ளையில நின்னவள. ஏய்
என்ன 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 காசை குறைக்கிறியா?
என்ன என்ன காசு குறைக்கிற?
ஓ நீ ஹை ரேஞ்சா? அடி போடி போடி இந்த சோட்டா பீம் மாமே கிட்ட போனவள.
ஏய் அதுக்கிட்ட அந்த மாதிரி ஆளெல்லாம் நீ தான் பாத்துக்கிட்டு திரிவ.
யார் நானா?
என்னைய பார்த்து நீ என்ன பேசுற?
இங்காரு அவ்வளவுதான் எங்க ஆத்தா இருக்கு.
ஏய் ஆ
ஆத்தா வந்து இறக்குச்சுன்னா ஒரு ஆப்பு உனக்கு அவ்வளவுதாண்டி.
ஏய் உங்க ஆத்தாக்கு ஒரு நாலு சாத்து வைப்பேன், உனக்கு நாலு சாத்து வைப்பேன். ஆமா
ஆத்தாக்கு நாலு சாத்து போய் சேர்ந்துருமே.
ஆமா
சித்தால கள்ளி விறகடிக்க போனாலும் கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
ஆமா. ஆவார செடிக்கு பீவாரி அடிக்குமா?
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒன்பது மணிக்கு போட்டாலும் கிழுக்குன்னு தாப்பா.
ஆ எதுக்கு ஒன்பது மணிக்கு போடுறாங்க?
ஏன் நீ பன்னெண்டு மணிக்கேசா? இங்க பாரு.
அப்பதானே நிகழ்ச்சியை முடிக்கிறாங்க. அப்புறம் என்ன போய் தூங்க முடியும்?
இரு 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 இருடி, அதிகமா பேசாத, அன்றாயிரம் அவுத்துக்கிட்டு வந்துடுவேன்.
ஆமா விளக்கமா அதெல்லாம் நான்
தெரியும்டி.
விளக்க
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? நட்சத்திரத்தை அங்க இருந்து சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க கீழே இங்க இங்க நிக்கிற வரை நாம கீழே பேசவே கூடாதான். அங்க இருந்து சிக்னல் கொடுக்குறாரு, மேல வா மேல வான்னு. உட்கார மாட்டிய? ஏன் செய்வன கோளாரா உங்களுக்குலாம்? இல்ல செய்வனை இவனைய நான் எதுவும் எடுக்கணுமா? இல்ல மந்திரவாதி தான் என்னை அனுப்பி விட்டுருக்காங்க. எடுக்கிறாரு. நீ ஆத்தா அப்படி பாக்குற குரு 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 குருன்னு, இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு? ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் சத்த நேரத்தில் எல்லாத்தையும் அவுத்து வச்சிருவேன்.
எதா இருந்தாலும் நிரூபிச்சு காமி. ஆ ஆமா
எங்க இங்கேயா செத்து போயிருவாங்க.
Right right.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட ரத்த பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
ஆமா அவர்தான். என்னடா வானத்துல நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வானத்துல நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வலை போட்டா மீன் வரும், வாழை கொடுவா சேர்ந்து வரும். வானத்துல நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வலை போட்டா மீன் வரும், வாழை கொடுவா சேர்ந்து வரும். சாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானே வரும். சாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானே வரும். கண்ணி மனசு வச்சா தானே வரும். நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட ஒத்த இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? அந்த வேதனை தீருமா? ஐயையோ.
ஏய்
ஐயையோ.
ஐயா, எதுலடி போய் உட்கார்ந்த பாவம்? சீ கருமம்,
ஏண்டி இது அடசலா கிடக்குதா?
சாக்கடையில போய் விழுந்துட்ட போல இருக்கு.
எங்க அப்பத்தா பக்கத்துல அப்படிதான் கிடக்குது.
ஏய் இப்ப எதுக்கு வந்தது வராதமா நல்ல நாள் அதுமா அழுதுகிட்டு நிக்கிற?
ஐயையோ.
ஐயோ பாவத்தை ஏன்டி அழுவுற?
முடியலடி முடியலடி.
ஏன் என்ன செய்யுது?
எங்க அப்பத்தா வேற செத்து போச்சுடி.
என்னது அப்பத்தா?
எங்க அப்பத்தா செத்து போச்சுடி.
ஐயோ அங்க செத்து செத்து போன அப்பத்தா போட்டுட்டு தான் இங்க வந்தியா? ஐயோ
செத்து பத்து வருஷம் ஆகுதுடி.
ஏய் பத்து வருஷம் ஆன அப்பத்தாவை தான் இங்க வந்து அழுதுகிட்டு இருக்கியாக்க?
இல்லடி, அதோட ஞாபகம் எனக்கு அப்படியே இருக்குதுடி.
அப்படியே இருக்காடி. ஐயோ அழுவாதடி பாவம்.
சரிடி.
ஆமா உங்க அப்பத்தா எப்படி செத்து போனுச்சு? ஐயோ ஏடி
அந்த கதையை அண்டி கேக்குற.
ஏன்?
ஒரு மனுஷன் தூக்கு போட்டு சாகல, மருந்தை குடிச்சு சாகல, இல்ல வேற எப்படியோ வெட்டி கிட்டி கொல்லலாம்.
சரி சரி சரி.
எங்க அப்பத்தா செத்த கதை ரொம்ப மோசமுடி.
ஐயோ பாவத்தை எப்படி செத்து போனுச்சு?
கண்ணுல தூசி விழுந்து செத்து போச்சுடி அந்த சண்டாளி.
ஏய் இந்தாடி, என்னடி உன்னோட வரலாறு பூரா ரொம்ப இதா இருக்குதே.
ஆமாடி, சத்தியமாடி செத்து போச்சே.
தூசி விழுந்து யாராச்சும் சாவுவாங்களா? அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் நான் எங்க வீட்டில் இருந்தேன்.
சரி.
எங்க அப்பத்தா வந்து வேகமா ஒடியாந்து கண்ணுல தூசி விழுந்துச்சு போடுற. அடியா பேத்தியா பேத்தியா இந்த தூசியை ஊதி விடுன்னுச்சு.
ஆஹா. ம் ம் சரி.
நானும் போய் ஊதி விட்டேன்.
ம்.
கண்ணுல இருக்க தூசி போகலை.
சரி.
நான் உடனே ஒரு ஐடியா சொன்னேன்.
என்னது?
அந்த இருக்கு பாரு தொட்டி, அந்த தொட்டியில போய் கண்ணை முழிச்சு விடு, தூசி போயிருன்னேன்.
ஆமா. சரி. ஆஹா.
கரெக்டா பண்ணுச்சுடி.
ம்.
போய் தொட்டியில தண்ணியை கண்ணை முழிச்சு விட்டுச்சு.
சரி.
அப்பவும் தூசி போகலடி.
போகல.
மறுபடியும் என்கிட்ட வந்துச்சு தூசி போகலன்னு.
ஆ.
நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்பத்தா அப்படின்னு கூட்டிட்டு போனேன்.
ஆ.
கூட்டிட்டு போய் அந்த தொட்டிக்குள்ள நீ கண்ணை முழிச்சுக்க, நான் தலையை பிடிச்சிக்கிறேன், தூசி வந்துச்சுன்னா இப்படி ஆட்டு, தூசி வரலைன்னா இப்படி ஆட்டுன்னு சொன்னேன்.
சரி. ம். ம். சரி. சரி.
அந்த சண்டால முண்டை ரொம்ப நேரமா வல்ல வல்ல வல்லன்னு ஆட்டுச்சு.
ஆஹா.
கடைசியில இப்படி வந்துருச்சுன்னு ஆட்டுச்சு பாரு, செத்து போச்சுடா. சொட்டம்மா
ஐயோ ஏண்டி, அப்போ உங்க அப்பத்தாவை கொலை பண்ணது நீதானா?
தூசி விழுந்து செத்து போச்சுன்னா என்ன என் மேல பழிய போற?
ஏய், தண்ணிக்குள்ள அமுக்குனது நீதானடி?
தண்ணிக்குள்ள நாமுக்குன்னா அதுதான் நான் ரொம்ப நேரமா வல்ல வல்ல வல்லன்னு இப்படி ஆட்டிக்கிட்டு கிடந்துச்சு.
அடி போடி கிறுக்கி.
என்ன என்ன ஒரு என்னது சாமி வருதா? போச்சுடி, சாமி வருதாண்டி. சா அர்ஜென்ட் ஏ இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க வந்து ஏன்னா போனே வந்துகிட்டு இருக்கா?
எதா எதா இருந்தாலும் இந்த போனை சத்த பேச.
சாரி மன்னிச்சுங்க, இப்போ ஏதோ அர்ஜென்ட் காலாம், யாரும் கோச்சுக்காதீங்க.
ஆமா பேசு.
ஹலோ, இந்த மதுரை கச்சேரி வந்திருக்கேன். என்ன என்னாச்சு? யாருக்கு?
என்னது?
Wrong number aunty.
ஏய் குடுத்து வச்சுக்க.
சரி சாமி வருதான், செத்த நேரம் வருது.
ஏண்டி? ம்.
ஆமாம் சாமியை கும்பிடுங்க, அதனால ஒரு சாமி பாட்டோட போயிடுவோம்.
சரி.
கருணை உள்ளத்தோட போமா?